Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? சிக்கன் பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். கொஞ்சமாக இல்லை, கொஞ்சம் நிறையவே ஆயில் விட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, வெந்தயம் கொஞ்சமாக போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை. ஸோ நான் சின்ன சின்ன பீஸாக அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டும் ஆட் பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இது காரமாக இருக்கும், பெரிய வெங்காயம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது வதங்கட்டும். நான் தக்காளி முழுசாக போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த சிக்கனு, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே அது ரெடி ஆகிடுன்றதுனால தான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். மல்லித்தூள் கூடவே நான் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ரேட்டு ஒரு கிலோ 330 ரூபா ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுவும் கூட உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆட் பண்ணால் குவான்டிட்டியும் நமக்கு நல்லாயிருக்கும். அதே டைம் உருளைக்கிழங்கும் சிக்கனோட டேஸ்ட்டு தரும். கொஞ்சமாக கீ விட்டுக்கிறேன். டேஸ்ட்டுக்கும் சரி தான், வாசனைக்கும் சரி தான். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம மிளகாய்த்தூள் இதில் ஆட் பண்ணல, பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். மிளகு எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். மிளகு தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் மிளகாய்த்தூள் நம்ம போடலை, அரைச்சி வச்சு பெப்பரை ஆட் பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி பொறுமையாக ரசித்து சமைச்சிங்கன்னா ருசித்து சாப்பிட்லாம். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சி. மல்லித்தூள் போட்டாச்சு. அவ்வளோதான், சிக்கன் ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.